அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அன்னை மகாலட்சுமியின் அருளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். வரலட்சுமி தாயாரின் அருள் பெறுவதற்கு அனைவருக்கும் இன்றைய தினத்தில் வரலட்சுமி நோன்பு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னையின் அருளால் குறையாத செல்வங்கள் அனைத்தையும் நிறைவாக பெற்று நீடு வாழ எம்பெருமான் ஈசன் அனைவருக்கும் அருள் புரியட்டும். வரலட்சுமி தாயாரின் அருள் இருந்தால் இனி வாழ்வில் அனைத்தும் வளமாகவே அமையும் என்பது திண்ணம். ஆதலால் இன்றைய தினத்தில் நம் அன்னையின் அருளை பெறுவதற்கு முழு ஸ்ரத்தையோடு அன்னையின் பதம் போற்றி துதி செய்து அவள் காலடி பணிவோம். சிவாய நம. நம் அன்னையை துதிக்கும் விதமாக திருச்சிற்றம்பலம். ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சுவாதகி சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இன்றும் நம் அன்னையின் அருள் உடனிருந்து நம்மை காக்கும். நம் வறுமைகள் அனைத்தும் அகன்று அனைத்தும் நமக்கு நலமாகவே அமைய நம் அன்னை அருள் புரிவாளாக. அது மட்டுமல்லாது இன்றைய தினத்தின் சிறப்பாக பௌர்ணமி அனுசரிக்கப்படுகின்றது அல்லவா? பௌர்ணமி தினமான இன்று எம்பெருமான் ஈசனின் அருள் பெற அவர் ஆலயம் சென்று அவரை வலம் வந்து முழு மனதோடு நம் ஐயனின் பதம் பணிந்தால் நிச்சயம் நமக்கு அவரது அருள் எப்பொழுதும் நிலையாக நிலைத்திருக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலீர் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. ஐந்தெழுத்து மந்திரமாம் அது என்றும் நம்மை காக்கும் கவசமாக அமைகின்றது. ஆதலால் என்றும் நம் நாவால் நம் இறைவனது நாமத்தை உரைப்பதற்கு மறத்தலாகாது. எப்பொழுதும் உரைப்போம் சிவாய நம என்று. சிவாய நம என்று சொல்வோர்க்கு அபாயம் ஓர் நாளும் ஓர் பொழுதும் இல்லை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.